வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹிஸ்ட்ரி லெசன் ஹிஸ்ட்ரி பார்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து டென்த்து புக்கில் நியூ நியூ புக்கிலேருந்து செவன்த்து லெசன் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலனியத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். ஓகேவா? ஸோ அதில் வந்து கற்றலின் நோக்கங்கள் பார்க்கலாம் வாங்க. ஆங்கிலேயருக்கு எதிரான பழங்குடியினர் மற்றும் விவசாயிகளின் போராட்டங்களின் தன்மை. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெருங்கலகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர் வந்து இந்தியாவை ஆட்சி செய்யும் முறையை மாற்றிக்கினாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகுவதற்கான காரணிகளும் தொடக்க கால தேசியவாதிகளின் கண்ணோட்டம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்கப்பிரிவினை பின்னாலிருந்து ஆங்கிலேயருக்கு பிரித்தாளும் கொள்கையும் வங்காளத்தின் சுதேசி இயக்கத்தின் தோற்றமும். ஸோ வங்கப்பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடைபெற்றது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தன்னாட்சி ஹோம் ரூலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த லெசனோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து மொதல் பார்த்திங்கன்னா வந்து பிளாசிக் போர் தான் நடைபெற்றிருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாசிக் போர் வந்து யார் யாருக்கு இடையில நடைபெற்றிருக்குன்னா சிராஜுத்தௌலாவும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையில நடைபெற்றிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிராஜுத்தௌலாவுடைய சித்தப்பா இருக்கார்ல மீர் ஜாஃபர், அவரோட அவர் வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் கிளைவுக்கு உதவி செஞ்சுருப்பார். ஸோ அதனால தான் அவர் வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பார் சிராஜுத்தௌலா. ஸோ இப்போ வாங்க அதை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு ஜூன் இருபத்தி மூணில் நடைபெற்ற பிளாசிக் போரில் வங்காள நவாப் நவாபான சிராஜ் உத்தௌலா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்டார். ஆங்கிலேயர் படையின் தலைமை தளபதியான ராபர்ட் கிளைவ் வங்காளத்தின் நவாப் படைக்கு தலைமையேற்றிருக்கும் சிராஜ் உத்தௌலாவின் சித்தப்பாவுமான மீர் ஜாஃபரின் ரகசிய ஆதரவை பெற்று பிளாசிக் போருக்கு வித்திட்டார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிராஜுத்தௌலாவின் அடக்குமுறை கொள்கையால் அவதிப்பட்ட ஜெகத் சேத்துக்கள். ஜெகத் சேத்துக்கள்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் இருந்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிளைவுக்கு உதவி இருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் புதிய நவாபாக நியமிக்கப்பட்ட மீர்ஜாபுரின் இருந்து கிழக்கிந்திய கம்பெனி ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்குள் இடைப்பட்ட காலகட்டத்தில் பெற்றது. இந்த தொகை பின்னர் ஆங்கிலேயர்களின் ஜவுளித்துறையை அதிவேகமாக இயந் இயந்திரமாக்க உதவிய பிரிட்டனின் தொழில் புரட்சிக்கு பயன்படுத்தப்பட்டது. ஓகேவா? ஸோ மீர்ஜாபர் இந்த போருக்கு வந்து உதவி செஞ்சுட்டு ரெண்டு கோடி பணமும் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதே நேரத்தில் இந்தியாவின் தொழில் தொழில்கள் முடக்கவும் பிரிட்டனின் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான சந்தையை இந்தியாவில் உருவாக்கவும் வழிவகுத்தது. இந்திய கிழக்கிந்திய கம்பெனியால் கொள்ளையடிக்கப்படும் செயலானது மேலும் நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் நீடித்தது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் மற்றும் பழங்குடியினரின் எதிர்ப்பு.
பல்வேறு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் ஈடுபட்டு மேற்கிந்திய நவீன கருத்துக்கள் மற்றும் பகுத்தறிவாதம் ஆகியவை குறித்து இந்தியாவின் நகர்ப்புற உயர்குடி மக்கள் முனைப்பாக இருந்த காலகட்டத்தில் ஊரக பகுதிகளின் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான மிக வலுவுடைய மற்றும் தீவிரமான போக்கு நிலவியது. அதனால் பாரம்பரியான உயர்குடி மக்களும் விவசாயிகளும் பழங்குடியினர் மக்களுடன் இணைந்து கிளர்ச்சி செய்தனர். ஸோ இந்தியாவிலிருந்து ஆங்கிலேயர்களை வெளியேற்றுவதை அவர்கள் கோராமல் காலனி இயக்கத்திற்கு முன்னிருந்த நிலையை மீண்டும் நிலைநிறுத்துவதை வலியுறுத்தினார்கள். ஸோ ஆங்கிலேய ஆட்சியும் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் குறையாத எண்ணிக்கையில் விவசாயிகள் கிளர்ச்சிகள் நடந்தன. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நாலாக பிரிச்சிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுசீரமைத்தலுக்கான கிளர்ச்சிகள், சமய இயக்கங்கள், சமூக கொள்கைகள், மக்களின் கிளர்ச்சி. சில ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. மறுசீரமைப்பிற்கான கிளர்ச்சிகள். இந்த வகையான போராட்டம் பழைய முறைகள் மற்றும் பழைய சமூக உறவுகளை நிலைநிறுத்தும் முயற்சிகள் தொடர் தொடர்புடையவையாகும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சமய இயக்கங்கள். சமய இயக்கங்கள் பார்த்திங்கன்னா இத்தகைய இயக்கங்களும் தலைமையேற்ற சமய சமய தலைவர்கள் சமய சிந்த சமய சிந்தனைகளின் அடிப்படையில் சமூகத்தை சீரமைப்பதன் மூலம் உள்ளூர் மக்களின் விடுதலைக்காக போராடினார்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சமூக கொள்கைகள். இத்தகைய இயக்கங்களின் தலைவர்கள் ஆங்கிலேயர்களாலும் பாரம்பரிய உயர்குடியினாலும் குற்றவாளிகளாக கருதப்பட்டனர். ஆனால் சா அச்சமூகத்தை சார்ந்த மக்கள் அவர்களை தங்களுடைய மேம்பாட்டிற்காக உழைத்த மேம்பாட்டிற்காக உழைத்த நாயக்கர்களாகவும் க கதாநாயகர்களாகவும் கண்டனர். மக்களின் கிளர்ச்சி லாஸ்ட் ஒன்று. பொதுவாக இவை தலைவர்கள் இல்லாமலும் திடீரெனவும் எழுந்த புரட்சி இயக்கங்களாகும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வருவாய் முறையின் மாற்றங்கள். இந்தியா முழுவதிலும் செய செயல்பாட்டில் இருந்த முகலாய வருவாய் அமைப்பை கிழக்கிந்திய கம்பெனி மறுசீரமைத்து ச மறுசீரமைத்த மறுசீரமைத்ததோடு விவசாயிகளின் நிதி சுமையும் பெரிதும் அதிகரித்தன. ஸோ ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன் இந்தியாவின் தனி சொத்துரிமை பற்றி எந்த விரிவான திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஸோ இதுக்கடுத்து வர பாயிண்ட்ஸை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட் பார்க்கலாம்.